பூணூல் போடும்போது பூணூல் பொதுவா ஒரு ஸ்டாண்டர்டு சைஸ்ல தயார் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வட இந்தியாவுல காயத்ரி பரிவார்னு இருக்காங்க, அவங்க பூணூல் தயாரிச்சு விற்பாங்க. பூணூல் தயாரிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய முறைகள் உண்டு. அந்த முறைப்படி தயாரிக்கும் போது அது பொதுவாக ஒரு ஸ்டாண்டர்டு சைஸ் இருக்கும். அதனுடைய லெங்க்துன்னு சொல்லலாம், அல்லது அதனுடைய சுற்றளவுன்னு சொல்லலாம். அது ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் இருக்கும். ஒரு விதத்துல வேட்டி, சேலை இதுக்கெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் இருக்கிறது மாதிரி பொதுவா ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் இருக்கு. ஆஹ் வேட்டியை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு நாலு, அஞ்சுக்கு ஏழு அல்லது ஏழுக்கு அஞ்சு அல்லது எட்டுக்கு ஆறு, இந்த மாதிரி மெலிஞ்ச தேகம் உள்ளவங்களுக்கு ஆறுக்கு நாலே சரியா இருக்குமா இருக்கும். கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்களுக்கு ஒன்பதுக்கு அல்லது பத்துக்கு அந்த மாதிரி தேவைப்படும். இருந்தாலும் அதுல ஒரு ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட சேலையில வேட்டியில எல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்றது மாதிரி பூணூல்லையும் ஒரு ஸ்டாண்டர்ட் உண்டு. அப்போ சின்ன குழந்தைகளுக்குன்னு தனி பூணூல் பொதுவா தயாரிக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பூணூல் இடுப்புக்கு கீழே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு. அந்த மாதிரி அதை முறுக்கி கெட்டி அந்த லெங்க்த்தை கம்மி பண்ணிடுவாங்க.